கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய ஆண்டினுடைய கடைசி மாதமான துல்ஹஜ் மாதம் பிறந்துவிட்டது. இந்த துல்ஹஜ் மாதம் தியாகங்களை ஒரு அடியான் அல்லாஹ்விற்காக எப்படியெல்லாம் அவன் வெளிக்காட்ட வேண்டும் என்பதை நமக்கு வாழ்ந்து உணர்த்தி காட்டியிருக்கக்கூடிய இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவை போற்றுகின்ற மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் ஒரு அடியான் செய்யக்கூடிய நற்செயல்கள் வேறு நாட்களில் செய்யப்படுகின்ற நற்செயல்களை விடவும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவையாக இருக்கின்றன. அதிகமான நன்மைகளை ஒரு அடியானுக்கு அல்லாஹ்விடம் பெற்றுத்தரக்கூடியவைகளாக இருக்கின்றன என்று கூறுகின்றார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபா வரக்கூடிய சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை பெருநாள் என்றால் அதற்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை அரஃபாவின் நாள். அந்த அரஃபாவின் நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்த நாட்கள் அன்றி, ஹஜ்ஜு செய்த ஆண்டில் அன்றி மற்ற நாள் மற்ற அரஃபாவின் நாட்களில் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை வருவதனால் சாதாரணமாக வெள்ளிக்கிழமைகளில் நோன்பு வைப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவதில்லை. அதற்கு காரணம், இது ஒரு சின்ன பெருநாள், குட்டி பெருநாள் என்பது. இந்த பெருநாள் தினத்தன்று மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உணவருந்த வேண்டும் என்பதற்காக வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பதை, நஃபில் நோன்புகள் வைப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவதில்லை, செய்ததில்லை. ஆனால் இதே போல அரஃபாவின் நாள் என்றும் முஹர்ரம் பத்தாவது நாள் என்றும் வரக்கூடிய நாட்கள் கால ஓட்டத்தில் இயல்பாகவே அவை வெள்ளிக்கிழமை வருகின்ற போது அன்று நோன்பு வைப்பது தவறல்ல. சொல்ல போனால் அந்த நாட்களில் நோன்பு வைக்க வேண்டும் என்கின்ற சுன்னத் அது வெள்ளிக்கிழமையாக இருப்பதனாலேயே அகற்றப்பட்டு விடுவதில்லை. எனவே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாம் அரஃபாவின் நோன்பை நோற்க வேண்டும். சனிக்கிழமை பெருநாள். இந்த முதல் பத்து நாட்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் எல்லா வகையான நன்மைகளையும் தேடி தேடி செய்ய வேண்டிய நாட்கள். குறிப்பாக அல்லாஹுவை நாம் பெருமைப்படுத்த வேண்டிய நாட்கள். இமாம்கள் கூறுகின்றார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் ஏழு நாட்கள் ஒரே தரத்தில் அமைந்தவை. எட்டாவது நாள் முதல் ஏழு நாட்களை விடவும் சிறந்த நாள். அன்றுதான் ஹாஜிகள் மினாவுக்கு செல்வார்கள், ஹஜ்ஜினுடைய அமல்கள் ஆரம்பமாகும். ஒன்பதாவது நாள் முதல் எட்டு நாட்களை விடவும் சிறந்த நாள். ஏனென்றால் அது அரஃபாவின் நாள், ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான அமல் நடைபெறுகின்ற நாள். பத்தாவது நாள் பெருநாள் முதல் ஒன்பது நாட்களை விடவும் சிறந்தது, நம்மை போல ஹாஜிகளாக இல்லாதவர்களுக்கு. ஏனென்றால் அன்றைய தினம் குர்பானி கொடுக்கக்கூடிய நாள். அல்லாஹ்வுக்காக வேண்டி அடையாளமாக ஒரு பலிப்பிராணியை அறுத்து நம்முடைய தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாள். எனவே துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களும் மகத்தான மாண்புக்குரிய நாட்கள், அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டிய நாட்கள். இது ஒரு அடிப்படையான தகவல். இந்த மாதமே துல்ஹஜ் மாதம் ஹஜ்ஜினுடைய வணக்க வழிபாட்டுக்குரிய இடங்கள் மனாசிக் எனப்படுபவை. இவைகளெல்லாம் நமக்கு இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய தியாகங்களை நினைவூட்டுகின்றன. இப்ராஹிம் நபி என்று சொன்னாலே நம்முடைய கண்களுக்கு முன்னால் வந்து போகின்ற காட்சி எதுவென்றால், தான் பெற்ற மகனை, எண்பது வயதுக்கு மேல் தான் பெற்ற மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று கனவின் மூலம் அல்லாஹ் அவர்களுக்கு காட்டிய போது, மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக அந்த கனவை காட்டிய போது அது இறைவனின் கட்டளை என்று புரிந்து கொண்டதை செயல்படுத்த முன் வந்த அந்த காட்சிதான் தன்னுடைய மகனை இழப்பதற்கு துணிந்துவிட்ட அந்த காட்சி தான் நம்முடைய கண்களுக்கு முன்னால் வந்து போகும். ஆனால் உண்மையை சொன்னால் இந்த மிகப்பெரிய தியாகம், மகனை இழக்க துணிந்த அந்த தியாகம், அதற்கு முன்னால் அவர்கள் செய்த மற்ற தியாகங்கள் நமக்கு சிறியதாக தோன்றலாமே தவிர, அந்த தியாகத்தினுடைய அருள் வெளிப்பாட்டின் ஒரு தொடர்ச்சியாகத்தான் அவர்கள் மகனை இழக்க துணிந்த காட்சியை அவருடைய வரலாற்றை வாசிக்கின்ற போது, திருக்குரானின் ஒளியில் அவருடைய வரலாற்றை நாம் புரிந்து கொள்ள முற்படுகிற போது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அவர்கள் மகனை இழக்க துணிவதற்கு முன்னால் தன்னுடைய தந்தையை இழந்தார்கள், தன்னுடைய தந்தையை இழக்க துணிந்தார்கள். அவருடைய தந்தை கற்சிலைகளை வடித்து ஒவ்வொரு சிலைகளுக்கும் இருக்கக்கூடிய மாண்புகளையும் மகத்துவத்தையும் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி அந்த சிலைகளை ஏன் வணங்க வேண்டும் என்பதற்குரிய காரண காரியங்களோடு அந்த சிலைகளை விற்பனை செய்யக்கூடியவர்களாக அவருடைய தந்தை இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இருந்தார்கள். ஒரு நாள் தந்தையோடு அவர்கள் தன்னுடைய மெல்லிய உரையாடலை உரையாடலை தொடங்குகின்றார்கள். என் அருமை தந்தையே, அவர்கள் தந்தையோடு பேசுகின்ற அந்த உரையாடல் அருள்மறையாம் திருக்குரானில் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது வசனங்களாக சுமார் பத்து வசனங்கள் அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் நடந்த உரையாடல் தான். அவற்றை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று நான் அன்போடு உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கின்றேன். பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது வரை உள்ள பத்து வசனங்கள். அவர்கள் அந்த உரையாடலை தொடங்கும் போதே எப்படி தொடங்குவார்கள் என்றால், யா அபத்தி, என் அருமை தந்தையே என்று தொடங்குவார்கள். நீங்கள் லிம தஅபுது மாலா யஸ்மா வலா யுப்சிர் வலா யுக்னி அன்க ஷைஆ. கண் திறந்து பார்க்காத எதையும் செவிதாழ்த்தி கேட்கின்ற திறனற்ற வெறும் சிலைகளை போய் எப்படி நீங்கள் வணங்குகிறீர்கள் என் அருமை தந்தையே? நீங்கள் பெரும் சிந்தனையாளர் அல்லவா? ஒரு நல்ல ஆற்றல் மிக்க மனிதர் அல்லவா? அப்படிப்பட்ட நீங்கள் எப்படி கடவுள் கொள்கை என்று வருகின்ற போது மாத்திரம் அறிவை தூக்கி பின்னுக்கு வைத்துவிட்டு காது கொடுத்து கேட்காத எதையும் பார்க்கும் திறனற்ற இந்த கற்சிலைகளை நீங்கள் எப்படித்தான் வணங்குகிறீர்களோ என் அருமை தந்தையே என்று தந்தையிடத்தில் அவர்கள் முதன் முதலாக தான் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையை எடுத்து சொல்லுகின்ற போது தர்க்க ரீதியாக எடுத்து வைக்கின்றார்கள், லாஜிக்கை எடுத்து முன் வைக்கின்றார்கள். அவருடைய தந்தை இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் சொல்லுகின்றார்கள், லா தஅபுதி ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிர்ரஹ்மானி ஆசியா. நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள், ஷைத்தான் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இப்படி சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். ஒரு கட்டத்தில் தந்தைக்கு கோபம் வருகிறது. தான் பெற்ற பிள்ளை நம்முடைய செல்வாக்கை இந்த மண்ணில் அசைத்து பார்க்கின்றார். கற்சிலைகளை செய்து அந்த மக்களிடத்திலே விற்பனை செய்யக்கூடிய தொழில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு லாபகரமான தொழிலாகவும் சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தை நமக்கு பெற்றுத் தருகின்ற தொழிலாகவும் இருந்து வருகின்ற போது நம்முடைய மகன் நம்முடைய செல்வாக்கிலே ஆட்டம் காண்பதற்கு ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்கின்றார். இதனால் நம்முடைய செல்வாக்கும் சரிந்து போகும், வியாபாரமும் நொடிந்து போகும். இப்படி ஒரு சேட்டையை நம்முடைய மகன் செய்கின்றார் என்கின்ற வருத்தத்தில் ஒரு கட்டத்திலே தந்தை ஒரு மிதமிஞ்சிய சொல்லை பயன்படுத்துகின்றார்கள். இல்லம் தந்தஹில அருஜு மன்னக வஹஜுர்னி மலியா. இது போல பிரச்சாரம் செய்வதை விட்டு நீ விலகிக் கொள்ளவில்லை என்றால் நான் உன்னை கல்லால் அடித்தே கொலை செய்து விடுவேன், சொந்த மகன் என்றும் பார்க்க மாட்டேன் என்று மகன் இப்ராஹிம் நபி அவர்களை தந்தை மிரட்டுகின்றார்கள். வஹஜுர்னி மலியா, நீ என் முன்னால் நிற்காதே, சீ எட்டிப்போ, நீ எந்த காலத்திலும் என் கண் முன்னே வந்து நிற்கக்கூடாது என்று மகனை தந்தை, இப்ராஹிம் நபியுடைய தந்தை மகன் இப்ராஹிமை விரட்டி போக வெட்டி போகச் சொல்கிறார்கள், விரட்டுகின்றார்கள். அதன் பிறகும் அவர்கள் ஒரு வார்த்தை கடைசியாக சொல்கின்றார்கள், யா அபத்தி இன்னி அகாஃபு ஐ யமஸ்ஸக அதாபு மினர் ரஹ்மான். ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அவனுடைய அன்புக்கு அளவில்லை, அவனுடைய கருணைக்கு எல்லை இல்லை, அவன் அடியார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்கு முடிவில்லை. அப்படி அடியார்கள் மீது அன்பும் கருணையும் பாசமும் வைத்திருக்கக்கூடிய ரஹ்மான் ஆகிய அந்த இறைவன், அவனிடமிருந்து உங்களுக்கு ஒரு தண்டனை வந்துவிடுமோ என்கிற பயம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகின்ற திருக்குரானின் விரிவுரையாளர்கள் ஒரு நுட்பமான செய்தியை பதிவு செய்கிறார்கள். இப்ராஹிம் நபி அவர்களை தந்தை மிரட்டுகின்றார், கல்லால் அடித்து கொன்று விடுவே கொன்று விடுவேன் என்று சொல்கின்றார்கள். என் முகத்திலே விழிக்காதே, எட்டிப்போ என்று அவர்களை விரட்டி அனுப்புகின்றார்கள். அப்போது அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், நம்மை போன்றவர்கள் என்ன சொல்லியிருப்போம், நீ நரகத்துக்கு தான் போவாய், என்று சொல்லியிருப்போம். ஏனென்றால் அதுதான் உண்மை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் நீ நரகத்துக்குத்தான் போவாய் என்று சொல்லியிருப்போம், அது உண்மை. ஆனால் இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த உண்மையை கூட எவ்வளவு பதமாக சொல்கின்றார்கள் என்றால், என் அருமை தந்தையே, ரஹ்மானிடமிருந்து, அளவற்ற அருளாளனிடமிருந்து ஒரு தண்டனை உங்களை வந்து பிடித்துக் கொள்ளுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. பிடித்துக் கொள்ளும் என்று அதை உறுதி செய்யவில்லை. அவன் கொடூரமாக தண்டிக்கின்ற இறைவன் என்ற சொல்லை பயன்படுத்தவில்லை. அவன் அளவற்ற அருளாளன். அந்த அளவற்ற அருளாளனே உங்கள் மீது கோபம் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பாவத்தை நீங்கள் இப்போது செய்கிறீர்கள். எடுத்துரைக்கப்பட்ட பின்னரும் அந்த பாவத்தில் நீங்கள் விடாப்பிடியாக இருக்கின்றீர்கள். இது பாவம் அல்லவா? அந்த அன்பு மிக்கவனுக்கே கோபம் வரக்கூடிய செயல் அல்லவா? அந்த செயலை செய்தால் அவன் உங்களை தண்டித்து விடுவான் என்று உறுதி செய்யாமல் தண்டித்து விடுவானோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று அந்த அன்பையும் கருணையும் தந்தை தந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தையும் இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த உணர்ச்சி மிக்க நேரத்திலும் கூட அவர்கள் அந்த பாசத்தை இழக்காமல் ஒரு சொல்லை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் இத்தனைக்கும் பிறகு அவருடைய தந்தை ஏற்றுக்கொள்வதில்லை என்பதிலே உறுதியாக இருந்தார். ஏனென்றால் ஏற்றுக்கொண்டால் வியாபாரம் போய்விடும், சமூகத்திலே செல்வாக்கு போய்விடும் என்கிற அச்சம் அவருக்கு. அவர்களுக்கு உலகத்தை பற்றிய கவலை. பிறகு இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தந்தையிடத்திலே சொல்கின்றார்கள், நான் உங்களை விட்டு விலகிவிட்டேன், நீங்கள் வணங்குகின்ற அந்த போலி தெய்வங்களையும் நான் கைவிட்டு விட்டேன், உங்களுடைய செயலுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, உங்களோடு இனிமேல் எனக்கு எந்த பந்தமும் இல்லை, நீ தள்ளிப்போ என்று சொன்னதற்கு பிறகும் கூட அன்பு செலுத்திய மகன் இப்ராஹிம் இந்த கட்டத்திலே அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னதற்கு பிறகு அவர்கள் அந்த பந்தத்தை முறித்துக் கொண்டு வெளியேறுகிறார்கள். இந்த காட்சியை அல்லாஹ் அந்த பத்து வசனங்களிலும் அழகாக சொல்லிக் கொண்டே வருகின்றார். சொல்லிக் கொண்டு வந்து கடைசியாக நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்கின்றான், பலம்மா இஅ்தஸலஹும் வமா யஅபுதூன மின் தூனில்லாஹ். அந்த மக்களையும் அவர்கள் எவற்றை வணங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த அசைவற்ற சிலைகளையும் முற்றாக வெறுத்து இப்ராஹிம் நபி அங்கிருந்து விலகி வந்ததற்கு பிறகு, எப்போது விலகி வர வேண்டும் என்று முடிவெடுத்து அங்கிருந்து வெளியிலே வந்து விட்டார்களோ அப்போது வஹப்னா லஹு இஸ்ஹாக் வ யாக்கூப், அவர்களுக்கு நாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தோம். அந்த தத்துவத்தில் அந்த தத்துவத்தை அந்த ஓரிரை கோட்பாடு என்கிற தத்துவத்தை சொல்வதற்காக எவ்வளவு பெரிய தியாகத்துக்கும் நான் தயார் என்பதை அந்த சமூக மக்களுக்கு அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள். அதன் மூலம் தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கும் அவர்கள் செயல்பூர்வமாக காட்டுகிறார்கள். இனிமேல் என்னை வளர்த்து ஆளாக்கிய இந்த சமூகத்திடமிருந்து நான் விலகி விடுகிறேன், எனக்கு என் கொள்கை தான் பெரிது, என் தத்துவம் தான் பெரிது. எங்கிருந்து அங்கிருந்தவர்கள் விலகிய போது அல்லாஹ் சொல்கிறான், அங்கிருந்து விலகிய போது அவருக்கு நாம் இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் கொடுத்தோம்.
பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். விலகிய போது நாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தோம். அதற்கடுத்து ஒரு இன்ப அதிர்ச்சி அல்லாஹ் சொல்கிறான், வகுல்லன் ஜஅல்னா நபியா, எல்லாரையும் நபியாகவும் ஆக்கிவிட்டோம். இஸ்ஹாக் ஒரு நபி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவருடைய மகன் யூசுப் நபி ஒரு நபி. அந்த வம்சத்திலே மாத்திரம் பத்தாயிரம் இறை தூதர்கள் வந்ததாக திருக்குர்ஆனின் விரிவுரைகள் சொல்லி காட்டுகின்றன. இவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியத்தை இப்ராஹிமுக்கு நாம் கொடுத்தோம். எப்போது கொடுத்தோம் என்று சொல்லும் போது அவர் அந்த தத்துவத்தை நிலைநாட்ட தன்னை தியாகங்களுக்கு உட்படுத்தி கொண்ட போது நாம் அவருக்கு இந்த மாண்பை மகத்துவத்தையும் தந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் நபி என்று சொன்னாலே மகனை அறுத்து பலியிடுவதற்கு தயாரானவர் என்கிற காட்சி தான் நமக்கு தூக்கலாக தெரியும் வரலாற்றில். அது உண்மை. ஆனால் அவ்வளவு பெரிய தியாகத்துக்கு முன்னால் மற்ற தியாகங்கள் சிறிதாகிவிட்டன. இயல்பில் இந்த தியாகங்களும் பெரிய தியாகங்கள் தான். ஒரு மனிதன் தான் வளர்ந்து ஆளான சமுதாயத்தை விட்டு விலகி வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியமா? வேரோடு ஒரு செடியை பிடித்து அசைத்து எடுக்கின்ற போது தாய் மண்ணையும் சேர்த்துத்தானே எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அந்த மனிதன் வெறும் நினைவுகளோடு மாத்திரம்தான் வருகின்றார். என்ன பெட்டி படுக்கைகளை தூக்கி கொண்டு வந்தார்களா? என்ன ஒரு கப்பல்ல பெரிய பொருட்களை எல்லாம் எடுத்து போட்டு கொண்டு வந்தார்களா? நாம் வீடு மாறுகின்ற போது லாரி லாரியாக அள்ளி கொண்டு போகிறோமே, அப்படி எடுத்துக் கொண்டு வந்தார்? எதுவும் கிடையாது. இந்த உடல், அந்த உடலில் ஒரு உயிர், அந்த இதயம், அந்த இதயத்துக்குள் ஒரு தத்துவம், அது இறை ஓரிரை கோட்பாடு இருக்கிற கொள்கை, அவ்வளவுதான். பிறகு அந்த ஊருக்கு அவர்கள் திரும்பி போகவே இல்லை. அந்த ஊரை விட்டவர்கள் வெளியேறி வந்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கு நாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தோம், இஸ்ஹாக்கை கொடுத்தோம், யாக்கூப் நபியை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு வசனத்திலே சூரத்து சாஃபாத், இப்போது சொல்வது சூரா மரியம், சூரத்து சாஃபாத் என்கிற அத்தியாயத்தில் சொல்கிறான், வகால இன்னி ஸாஹிபுன் இலா ரப்பி சயஹ்தீன். நான் இறைவனிடத்தில் அவர்கள் சொன்னார்களாம், இன்னி தாஹிபுன் இலா ரப்பி, நான் என் இறைவன் செல்லக்கூடிய செல்ல வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்ட பாதையில் நான் செல்கின்றேன், அவன் எனக்கு நேர்வழியை காட்டுவான் என்று சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தோம். ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், அடக்க ஒடுக்கமான ஒரு நற்பண்புள்ள இஸ்மாயிலை இவருக்கு நாம் குழந்தையாக கொடுத்தோம் என்று சொல்லி காட்டுகிறார். முதல்ல பிறந்தது இஸ்மாயில் நபி தான். எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், அழுத்தம் திருத்தமாக ரொம்ப வெளிப்படையாக ஒரு செய்தியை சொல்கின்றான். நீங்கள் இறைவனுக்காக தியாகம் செய்ய தயார் என்றால் உங்கள் வாழ்வின் அவன் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான்.
எதிரிகள் மதிமயங்கி போகக்கூடிய அளவுக்கான அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக நாம் பார்ப்பது இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே வாழக்கூடிய மக்களை தான் பார்க்கின்றோம். இப்ராஹிம் நபியினுடைய அந்த கண்ணியமிக்க உடலை தாங்கி நிற்கக்கூடிய அந்த பூமியில் வாழுகிற மக்கள் தியாகம் செய்ததன் பலனாக இன்றைக்கு உலகத்தினுடைய வல்லரசுகளே அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு இருக்கிறார்கள். எப்படி இவர்களால் தாக்கு பிடிக்க முடியும் என்று, தாக்கு பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. பத்து நிமிடத்தில் உலகத்தின் வரைபடத்திலிருந்து காசாவை தூக்கி எறிந்து விடுவேன் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு எத்தனை மாதங்கள் ஆகிவிட்டன என்று பாருங்கள். பத்து மாதங்களையும் கடந்து போய்விட்டது. இப்போது சொல்கிறார்களா இன்னொரு ஆறு மாதம் ஆகும் என்று சொல்கிறார்கள். அது என்ன ஆறு மாதம்? உள்ளே நுழையும் போது பத்து நிமிடம் என்றாயே, இப்போது ஒன்னரை வருடம் கழித்து பிறகு ஆறு மாதம் என்று ரெண்டு வருடத்துக்கு நீ கணக்கு போடுகின்றாயே என்றால் இது என்ன அதிசயம் என்றால் தியாகத்தின் பலன். தியாகம் செய்கின்ற போது அல்லாஹ் நம்முடைய வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான். இதுதான் மிக முக்கியமான செய்தி. அன்புக்குரியவர்களே, இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை நமக்கு கிடைக்கக்கூடிய சில முக்கியமான படிப்பினைகளை இப்போதுதான் சொல்ல வேண்டும். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இது ஹஜ் மாதம், அதற்கான காலம். முதலாவது, தான் நம்புகின்ற கொள்கையில் உறுதி அவர்களுக்கு இருந்தது. கொள்கையிலே ஒரு உறுதி இருந்தது. ஏகத்துவம் என்றால் ஏகத்துவம் தான், அதிலே சமரசத்துக்கு துளியும் இடம் கிடையாது. நேரத்துக்கு ஏற்றாற் போல வண்ணங்களை மாற்றிக் கொள்ளுகின்ற எண்ணத்துக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை என்று அந்த கொள்கையில் அவர்கள் முதலாவது உறுதியாக இருந்தார்கள். இதற்கு முன்னால், இந்த கொள்கைக்கு முன்னால் சொந்த பந்தங்களை காட்டி, ஆயுதங்களை காட்டி, சோசியல் பாய்காட் என்று சொல்லுகின்ற சமூக பகிஷ்காரங்களை காட்டி என்னை தடபுரலை செய்துவிட முடியாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். கொள்கையில் உறுதி, இது முதலாவது ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய பண்பு. இரண்டாவது, அந்த கொள்கையை, தான் நம்புகின்ற கொள்கையை தர்க்க ரீதியாக நிறுவுகின்ற அறிவாற்றலை வளர்த்துக் கொள்வது. நம்மூர்தளத்திலே போய் சொன்னார்கள் அல்லவா, நம்ரூத் சொன்னான், நான் தான் இந்த பேரண்டத்தின் கடவுள், இந்த அண்டத்தின் கடவுளே நான் தான். என்னை கேட்டுத்தான் சூரியன் உதிக்கிறது, என்னை கேட்டுத்தான் மறைகிறது, நான் தான் மனிதர்களுக்கு உயிர் கொடுக்கிறேன், நான் தான் மனிதர்களுக்கு சாவை கொடுக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த நம்ரூதுக்கு முன்னால் போய் நின்று இப்ராஹிம் நபியர்கள் ஒன்றே ஒன்றுதான் சொன்னார்கள், இவ்வளவு காலமும் கிழக்கே உதிக்க வைத்த சூரியனை ஒரே ஒரு நாள் நீ மேற்கே உதிக்க வைத்து விடு பார்க்கலாம், உன்னை கேட்டுத்தான் இவைகள் எல்லாம் செய்கின்றன, நான் சொல்கிறேன் என் இறைவன் தான் கிழக்கே உதிக்க வைக்கிறான்.
நீ உன் பேச்சை கேட்டு சூரியன் உதிப்பதென்றால் ஒரு நாளைக்கு மேற்கே உதிக்க வைக்கலாமே என்று தர்க்க ரீதியாக அல்லாஹ் சொல்கிறான். ஃபபுஹித்தல்லதி கஃபர், அந்த காபிர் தடுமாறி போய்விட்டான், புத்தி பேதலித்து விட்டான். இப்படி ஒரு கேள்வி அவன் எதிர்பார்க்கவில்லை. சின்ன கேள்விதான். நம்ம மதரசால ஓதக்கூடிய பிள்ளைகள் கூட அந்த கேள்வியை கேட்டு விடுவார்கள். அந்த கேள்விக்கு அவனிடத்திலே பதில் இல்லை. தர்க்க ரீதியாக அவர்கள் நிறுவுகின்றார்கள். இது ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய இரண்டாவது பண்பு. தான் நம்புகின்ற கொள்கைகளை வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் மாத்திரம் இல்லாமல் அதற்கு தர்க்க ரீதியான சான்றுகளையும் தன் அறிவுக்குள்ளே ஒரு மூமின் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆயிரம் ஆயிரம் புதிய புதிய தத்துவங்கள் படையெடுத்து வரக்கூடிய காலம் இது. துல்ஹஜ் மாதம் என்றால் இயல்பிலேயே கருணைமிக்க இறைவன் அன்பை போதிக்கக்கூடிய மார்க்கம் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் தானா இந்த மாதத்திலே நீங்கள் பலிகளை இடுகின்றீர்கள், உதரத்தை சிந்துகின்றீர்கள், இது நியாயம்தானா அடுக்குமா என்றெல்லாம் கேள்விகளை கேட்பதுண்டு. அந்த கேள்விகளை நாம் தவறென்று சொல்ல முடியாது, விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு உண்டு. இஸ்லாத்தினுடைய கடமைகளை தர்க்க ரீதியாக, இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளை தர்க்க ரீதியாக லாஜிக்கோடு நிறுவுகின்ற அறிவாற்றலை இப்ராஹிம் நபியை போல் நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது இரண்டாவது. மூன்றாவது, உறவினர்களோடு கனிவையும் அன்பையும் வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் தத்துவத்தில் எவ்வளவு எதிரே நின்றாலும் சரிதான். தன்னுடைய தந்தையிடத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் உங்களுக்கு சொன்னேன் அல்லவா, என் அருமை தந்தையே, நீங்கள் நரகத்துக்கு தான் போவீர்கள் என்று சொல்வதற்கு பதிலாக நரகத்தில் கருணை மிக்க இறைவன் உங்களை போட்டு விடுவானோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய கனிவை பாருங்கள். நரகத்துக்கு போவீங்கன்னு சொல்வதற்கு பதிலாக நரகத்தில் கருணை மிக்க இறைவன் ரஹ்மான் உங்களை தூக்கி போட்டுருவானோ என்று எனக்கு பயமா இருக்கு. அந்த பயத்துல தான் உங்களுக்கு நான் இந்த தத்துவத்தை சொல்வதற்கு இந்த பாடுபட்டு கொண்டிருக்கிறேன், நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறீர்களே என்று தந்தையிடத்திலே தோற்று போக தயாராகிறார்கள். நான் தோத்து போறேன், நீங்க ஏத்துக்கிடுங்க, எப்படியாவது விரட்டிடுவேன், பரவாயில்ல, இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். எனவே அந்த கனிவும் அன்பும் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு உறவுகளிடத்தில் இருக்க வேண்டும், அவர்கள் மாற்றுக் கொள்கை உடையவர்களாக இருப்பினும் சரி. இது மூன்றாவது. நாலாவது, தான் நம்புகின்ற கொள்கையை நிலைநாட்டுவதற்காக எப்படிப்பட்ட தியாகத்துக்கும் ஒரு மூமின் தயாராகவே இருக்க வேண்டும் என்பதுதான். எதிரிகள் இதை கண்டுதான் இன்றைக்கு வரைக்கும் உலகத்தில் நடுங்குகிறார்கள் அல்லது வெட்கப்படுகிறார்கள் அல்லது கூச்சப்படுகிறார்கள். எண்பது வயது முதியவர் அவருடைய தாடியை பிரிட்டி சுருட்டி இழுத்துக்கொண்டு போலோ ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் அவர் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் என்கிறார். அவனுக்கு கோபம் இன்னும் ஏறுது. அது எப்படி நீ சொல்ல மாட்ட, சொல்லு, சொல்ல மாட்டேன். அறுத்து போடுகிறார்கள், இறப்பதற்கு தயாராகிறார், சொல்ல மாட்டேன் என்கிறார்.
இப்படி தான் நம்புகின்ற கொள்கைக்காக ஒரு தியாகத்தை செய்யக்கூடிய கூட்டத்தினால் மட்டும்தான் எதிரிகளை தோற்கடிக்க முடியும். இப்ராஹிம் நபி அவர்கள் அதை உலகத்தில் நிரூபித்து காட்டியவர்கள். கடைசியிலே நம்ரூது தானே தோற்று போனான். இப்ராஹிம் நபியினுடைய தத்துவம் உலகத்தில் நிறைவேற்றதல்லவா? எனவே தான் நம்புகின்ற கொள்கைக்கு தியாகம் செய்யக்கூடிய பண்பை மூமின்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அந்த தியாகம் என்பது அவமானத்தின் வடிவத்திலும் வரலாம். இறைத்தூதர் இப்ராஹிம் நபியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன அவ்வலம யுக்ஸா யௌமல் கியாமத்தி இப்ராஹிம். மறுமை நாளில் மனிதர்களெல்லாம் அம்மணமாக எழுப்பப்படுவார்கள். முதன் முதலாக ஆடை கொடுக்கப்படுவது இப்ராஹிம் நபிக்குத்தான் என்று சொன்னார். புகாரிலே வரக்கூடிய நபிமொழி. முதன் முதலாக மனித கூட்டத்தில் அழைத்து யாருக்கு இறைவன் ஆடையை கொடுப்பான் மலக்குமார்கள் மூலமாக என்றால் இப்ராஹிம் நபிக்குத்தான். ஏன்? விரிவுரைகள் சொல்கின்றன, அவர்களை நெருப்பு குண்டத்தில் வீசிய போது ஆடைகளை களைந்து வீசினார்களாம். இது ஒரு மனிதனால தியாகம் செய்ய முடியும், அவமானப்பட முடியுமா? யோசித்து பாருங்கள். தியாகம் எவ்வளவு வேணாலும் பண்ணுவான் மனுஷன், ஆனால் மனிதன் மானத்துக்கு பயப்படுவான், அவமானப்படுத்தினால் தாங்கிக் கொள்ள மாட்டான். இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த கட்டத்தையும் இறைவனுக்காக சகித்துக் கொண்டார்கள். என்ன, நம்ரூது மன்னன் அன்றைக்கு இருந்த மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் பார்த்தால் அவன் எத்தனை ஆயிரம் பேருக்கு மன்னராக இருந்திருக்க முடியும்? ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு இருந்திருப்பானா? இருபதாயிரம் பேருக்கு, ரெண்டு லட்சம் பேருக்கு இருந்திருப்பாரா? ரெண்டு லட்சம் பேரையும் திரட்டி அவர்கள் முன்னால் இவன் ஆடைகளை களைந்து அவமானப்படுத்தி இருப்பானா? ஆனால் இறை தூதர் இப்ராஹிம் நபிக்கு ஆடைகள் அணிவிக்கப்படுகின்ற போது எத்தனை கோடி கோடி கணக்கீடங்காத மக்கள் அல்லவா மறுமையில் அங்கே நிற்பார்கள். முதன் முதலாக ஒரு மனிதருக்கு கண்ணியமாக ஆடை கொண்டு வந்து வழங்கப்படும் என்றால் அவருடைய மாண்பை அந்த மக்கள் பார்த்து உண்மையிலேயே பூரித்து போய்விட மாட்டார்களா? புல்லரித்து போய்விட மாட்டார்களா? இறைவன் தனக்காக செய்யப்படுகின்ற தியாகங்கள் எதையும் வீணாக்குவதே இல்லை. நீங்கள் சின்ன தியாகம் செய்தாலும் அதை பன்மடங்காக பெருக்கி தரக்கூடிய பேராற்றல் மிக்கவன் இறைவன். இது இப்ராஹிம் நபியினுடைய வரலாற்றில் நாம் காணுகின்ற செய்தி. அதற்கடுத்து ரொம்ப முக்கியமானது, தன்னுடைய குடும்பத்தினரையும் அப்படிப்பட்ட தியாகங்களுக்கு அவர்கள் தயார்படுத்தினார்கள். தன்னுடைய பிள்ளையையும் அல்லாஹ் உன்னை அறுத்து பலியிட சொல்லியிருக்கான், சரி தந்தையே என்று வருகின்றார்கள், கூடவே வருகின்றார்கள். யா அபத்திஃப் மாதா, நீ என்ன நினைக்கின்றாய்? அறுத்து பலியிட இறைவன் சொல்லிவிட்டான், நீ என்ன நினைக்கின்றாய் என்று கேட்கும்போது, என்கிட்ட நீ என்ன நினைக்கின்றாய்ன்னு கேள்வியை நீங்க கேட்கக்கூடாது. இஃபாயில் மா தூமர், ஏவப்பட்டதை செயல்படுத்த வேண்டும். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். அவங்க சொன்னாங்களாம் இஸ்மாயில் நபி, நான் பொறுமையோடு இருப்பேன், நீங்க அறுத்தீங்கன்னா துள்ள மாட்டேன், துடிக்க மாட்டேன், கதற மாட்டேன், கூப்பாடு போட மாட்டேன், அமைதியோடு இருப்பேன், பொறுமையோடு இருப்பேன் என்று சொல்லும் போது கூடவே ஒரு வார்த்தையும் சேர்த்து சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் நான் பொறுமையோடு இருப்பேன். விரிவுரையாளர்கள் சொல்கின்றார்கள், இது இஸ்மாயில் நபியினுடைய ஒரு உன்னதமான பணிவை காட்டுகிறது. நான் பொறுமையோடு இருப்பது என் திறமை அல்ல, அதுவும் அல்லாஹ் நாடினால்தான் எனக்கு கிடைத்த பெருமை.
தன்னுடைய சின்ன சின்ன அசைவுகளையும் சின்ன சின்ன உணர்வுகளையும் அது இறைவன் தந்தது என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ஈமான் இருக்கிறது அல்லவா? அப்படி இந்த குடும்பத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். மனைவியை கொண்டு போய் யாரும் இல்லாத பாலைவனத்தில் விடுகின்ற போது இப்ராஹிம் நபி பாக் விட்டுட்டு ஒரு மாதிரி தயங்கி நிற்கிறார்கள், திரும்பி போகணுமே என்று. ஏன் தயங்கி நிற்கிறீர்கள்? ஏன் போறீ போறீங்களா? ஆமா போறேன். ஏன்? அல்லாஹ் தான் சொன்னான், தைரியமாக போ, சென்று வாருங்கள் என்று கைவிடப்பட்டவர் கைவிட்டவருக்கு ஆறுதல் சொல்கிறார். அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், தைரியமா போங்க. கைவிடப்பட்டவர், உலகத்தில் எந்த வரலாற்றிலும் காணாத ஒரு செய்தி, கைவிடப்பட்டவர் யார் கைவிட்டு போகிறாரோ அவருக்கு ஆறுதல் சொல்கிறார். கைவிடப்பட்ட நிலம் ஒரு செடி கூட இல்லாத நிலம் என்கிறான் அல்லாஹ். ஒரு செடி கூட பெயருக்கு இல்லாத ஒரு நிலம், இன்றிருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர். இப்படி தன்னுடைய குடும்பத்தினரையும் ஒரு தியாகம் செய்வதற்கு தயார்படுத்தினார்கள். அதன்படி அதன் பிறகு ரொம்ப முக்கியமாக எல்லாவற்றையும் செய்துவிட்டு அவர்கள் நான் இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டவனாக ஆக வேண்டும் என்ற ஏக்கம் அவர்களுக்கு இருந்தது. எல்லாம் நான் பண்ணிட்டேன், ஆனா அல்லாஹ் என்னை ஒப்புக்கொள்வானாங்கிறது தான் முக்கியம். காபத்துல்லாவை கட்டி முடித்து விட்டு இறைவா இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள். அசா அல்லாஹ் அகூன பிதுஆஇ ரப்பி ஷகியா, நான் கேட்பவற்றை இறைவன் எனக்கு தருவா தரக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். இதான் அவங்க சொன்ன வார்த்தை. சூரா மரியம்ல சொல்கிறார்கள், இவ்வளவு தியாகத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பா தருவான் என்று சொல்லவில்லை, நான் கேட்டால் அல்லாஹ் தரக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். அப்படின்னா அந்த தகுதி எனக்கு இன்னும் இருந்துருச்சா வந்துருச்சா வரலையா அது ரப்புக்கு தான் தெரியும். அவன் தந்தால் அதை பெரும் தகுதி எனக்கு இருப்பதாக கருதுகிறேன், அவ்வளவுதான். அவன் தரணும், தருவான்னு நினைக்கிறேன் என்றுதான் அவர்களால் சொல்ல முடிந்தது. இது அவருடைய உயர்ந்த ஈமானின் அடையாளம். இப்படி இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தால் பல நூற்றுக்கணக்கான படிப்பினைகள் நிறைந்து காணப்படுகின்றன. இதெல்லாம் சேர்ந்ததுதான் துல்ஹஜ் மாதம். இது இந்த படிப்பினைகள் எல்லாம் சேர்ந்துதான் நம்மை ஒரு இப்ராஹிமாக உருவாக்க வேண்டும். இப்ராஹிம் என்று நான் தப்பு பேர் இப்ராஹிம் பெயர் வைக்கிறத நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேன்னு அர்த்தம் இல்லை. இப்ராஹிம் என்று பெயர் வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஒரு மகனுக்கு இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் பெயர் வைப்பதில் மட்டும் அது நின்று விடக்கூடாது அல்லவா? அந்த தியாக புருஷர்கள் பெயர் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இப்ராஹிமாக வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த அதை ஒரு இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும் என்பது இந்த மாதம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக படிப்பினையாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த இப்படிப்பட்ட சோதனையான காலத்தில் ஈமானுடைய உறுதியை பெறக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.